ஜப்பானுடைய முதல் பெண் பிரதமராக பதவியேற்று வரலாற்று சாதனை படைத்திருக்கிறார் சானே டகாய்ச்சி. 64 வயதான டகாய்ச்சி ஜப்பானுடைய முதல் பெண் பிரதமர். 2021 மற்றும் 2024 ஆண்டுகளில் அவர் LDP கட்சி தலைவர் பதவிக்கு போட்டியிட்டார். ஆனால் வெற்றி பெற முடியல. ஆனாலும் பல துறைகளுடைய அமைச்சராக தொடர்ச்சியாக பதவியில் இருந்து வந்தாங்க. இப்போ புதிதாக பிரதமராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய டகாய்ச்சி தீவிர பழமைவாத நிலைப்பாடுகளை கொண்டவர். முதலீடு மூலம் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய எக்ஸ்பான்ஷனரி எக்கானமியை ஆதரிக்கக்கூடிய ஒருத்தராக இருக்கிறார். ஒரு நாட்டினுடைய மத்திய வங்கியோடு இணைந்து மொத்த தேவையையும், அதாவது அக்ரிகேட் டிமாண்ட் இருக்கு இல்லையா, அதையும் பொருளாதார செலவினத்தை அதிகரிப்பது தான் எக்ஸ்பான்ஷனரி எக்கானமி அப்படின்னு சொல்லப்படுது. உதாரணமாக உட்கட்டமைப்பு திட்டங்களில் அதிக முதலீடு செய்து புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவது, தனிநபர் வருமான வரிகளை குறைப்பது, நிறுவனங்களுக்கான வரிகளை குறைப்பது, இதெல்லாம் அதுக்குள்ளே அடங்கும். 10 ஆண்டுகளில் ஜப்பான் பொருளாதாரத்தினுடைய அளவை இரட்டிப்பாக்குவது தன்னுடைய இலக்கு அப்படின்னு சொல்கிறாரு சானே டகாய்ச்சி. முன்னாள் பிரிட்டிஷ் பிரதமர் மார்கரெட் தாட்சரை தன்னுடைய முன்மாதிரியாக கொண்டு செயல்படுபவர் இவர். தாட்சரை போலவே பல விவகாரங்களில் பெண் சுதந்திரத்துக்கு எதிரான கொள்கைகளை ஆதரிப்பவராகவும் இருக்கிறார். திருமணத்திற்கு பிறகு கணவன் மற்றும் மனைவி இருவரும் வெவ்வேறு குடும்ப பெயர்களை பயன்படுத்த அனுமதிக்கக்கூடிய சட்டத்தின் எதிர்ப்பாளராகவும் பார்க்கப்படுறாரு. கணவனும் மனைவியும் ஒரே குடும்ப பெயர்களை பயன்படுத்துவதுங்கிறது 19ஆம் நூற்றாண்டு சட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்குது. இந்த சட்டத்தை மாற்றினால் சமூக கட்டமைப்பை பாதிக்கும் என்பதுதான் சானே டக்காச்சியினுடைய வாதமாக இருக்குது. இந்த சட்டம் பெண்களை மட்டுமே தங்கள் குடும்ப பெயரை மாற்ற கட்டாயப்படுத்துகிறது அப்படிங்கிறது மற்றொரு தரப்பினருடைய குற்றச்சாட்டாக இருக்குது. ஒரே பாலின திருமணங்களுக்கும் டகாய்ச்சி கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. டகாய்ச்சியினுடைய சர்ச்சைக்குரிய மற்றொரு நிலைப்பாடுங்கிறது ஜப்பானின் அரியணை ஆண் வாரிசுகளுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது. அதாவது மேல் ஒன்லி இம்பீரியல் சக்சஷன் அப்படிங்கிற கொள்கை. இந்த மேல் ஒன்லி இம்பீரியல் சக்சஷன் கொள்கை இருக்கு இல்லையா, இது தாய் வழியில் வரக்கூடிய பெண்களுக்கு அல்லது அரச குடும்பத்தில் திருமணம் செய்யக்கூடிய பெண்களுக்கு அரசியாகும் வாய்ப்பை மறுக்குது. டக்காய்ச்சியை பொறுத்த வரைக்கும் இதில் அவங்க நிலைப்பாடு என்னவா இருக்குன்னா, பெண்களை நல்ல தாய்மார்களாகவும் மனைவிகளாகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிற LDPயின் கொள்கையை ஆதரிப்பதாக இருக்காரு. இது வேலைவாய்ப்பு மற்றும் அரசியலில் பெண்களுடைய பங்களிப்பை வலியுறுத்தும் பாலின சமத்துவ கொள்கைகளுக்கு முரணானது அப்படிங்கிற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இத்தனை பழமைவாத கொள்கைகள் இருந்த போதிலும் அவர் தன்னுடைய அமைச்சரவையிலும் கட்சியிலும் பெண்களின் பிரதிநிதித்துவத்தை நார்டிக் நாடுகளுக்கு இணையாக அதிகரிப்பதாக உறுதியளிச்சிருக்கிறாங்க. அதாவது நார்டிக் லெவல்ஸ் அப்படிங்கிற அளவுக்கு இணையாக அதிகரிப்பதாக சொல்லியிருக்கிறாங்க.